இடம் வந்து நான் வந்து ரூட்டு மிஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து தான் கண்டுபிடிச்சேன் அந்த ஃபால்ஸ் சவுண்டை வச்சு. ஆனால் உண்மையிலேயே ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது.
ஐயோ எப்படி இருக்கு பாருங்க. ஒருத்தன் எப்படி ஏறான் பாருங்க. பெங்களூர்ல பெஸ்ட் இது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பொண்ணு மேலே ஏறி இருக்கு.
வந்து விட்டால் வசந்த சேனை.
இப்போ அந்த ஃபால்ஸ் சவுண்டை வச்சு தான் உங்களுக்கு கேட்குதுங்களா? இந்த ஃபால்ஸ் சவுண்டு வச்சு தான் நம்ம போகணும். சரி ஓகே வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஓரளவுக்கு வழி கண்டுபிடிச்சாச்சு. அப்போ இது ஒரு அடர்ந்த காடு, நம்ம இதுக்குள்ளே தான் மாட்டிக்கிட்டோம். யாருமே இல்லை. ஒரு ஃபால்ஸ் வந்தாச்சு. இது ஆக்சுவலாக மேல் பகுதி. நம்ம கீழே அங்கே நிறைய பேர் இருந்தாங்களே பசங்களாம், ஸ்டூடெண்ட்லாம், அதெல்லாம் வந்து கீழே இருந்தாங்க. நம்ம அதை தாண்டி மேலே வந்தோம்.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து முத்தியாலமடுவோடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் வந்து நான் வந்து ரூட்டு மிஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து தான் கண்டுபிடிச்சேன் அந்த ஃபால்ஸ் சவுண்டை வச்சு. ஆனால் உண்மையிலேயே ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது.
ஐயோ அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இங்கே ஒரு பசங்க ரிஸ்க் எடுக்கிறானுங்க. இது நம்ம வந்த பாதை இது. இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாதையில் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு சிம்பிளாக தான் இருக்குது, ஆனால் பிரம்மாண்டமாக இருக்குது. கேமராவில் அப்படி தெரியுது. இங்கே பாருங்க, ஒருத்தன் எப்படி ஏறான் பாருங்க. சேஃப்டி பாப்பானுங்களா என்னன்னு தெரியல, எப்படி இருக்கு நம்ம அங்கே பாருங்க மேலே ஒருத்தன் அப்படியே கீழே வந்தோன்னா முடிஞ்சுது, அவ்வளோதான். வரானு பாரு பசங்க. ஆனால் இது அந்தளவுக்கு சேஃப் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆர்வ கோளாறு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்கன்னா முடிஞ்சுது கதை. சரி ஓகே வாங்க, நம்ம இந்த வழியில் மேலே ஏறலாம். பா சூப்பரான இடம் பெங்களூரில் பெஸ்ட்டு இது. நந்தி ஹில்ஸ், பன்னர்கட்டா இதெல்லாம் விட பெஸ்ட்டு, வேறு லெவலில் இருக்குது. பாம்பு ஏதாவது இருந்தால் கூட கேள்வி இல்லை, ஒரே வார்த்தை கேட்பாங்க, உங்களை யாராவது மேலே போக சொன்னது. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பொண்ணு மேலே ஏறி இருக்கு.
வந்து விட்டால் வசந்த சேனை. ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று என்று அந்த பொய்யில் வாழ்வே.
ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே அந்த இடம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஃபால்ஸோடைய ஸ்பீடு பாருங்கள். அங்கே வந்து நிறைய பசங்க வந்து இந்த ஃபால்ஸு கீழேருந்து இப்படி டேரெக்டாக மேலே ஏறுறானுங்க. அது உண்மையிலேயே ரொம்ப ரிஸ்க்கு தான்.
ஐயோ அந்த பொண்ணுக்கிட்ட சேஃப் இல்லைன்றோம், அந்த பொண்ணு இறங்குது. அவன் வேற அந்த குண்டம் பண்ணுற வேலை.
நாம் கடந்து வந்த பாதை. அந்த பொண்ணு ரிஸ்க் எடுக்காதுன்னு கேட்டால் கேட்க மாட்டேங்குது. இப்படி வே தோற்கல, இப்படி வழி ஏன் தமிழ்நாடு. தமிழ்நாடு கேர்ஃபுல் கேர்ஃபுல். ஏன் ரிஸ்க் எடுக்கிறீங்க? ரிஸ்க் ஏன்? கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்க். இவ்வளோ தமிழ்.
No, I'm Karnataka girl. Karnataka.
Karnataka.
Actually,
Python.
ಆ ಕಡೆಯಿಂದನೇ ಇಳ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೋದು, ಈ ಕಡೆ ಅಂತ ತುಂಬಾ ಕಳ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೀವಿ.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு கட் அடிச்சுட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்காங்க பாருங்கள். எந்த அளவுக்கு சேஃப் இல்லாமல் வந்து ஜாலி என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். அதுவும் வந்து இங்கே சுற்றி வந்து இந்த ஃபால்ஸ் மேலே ஏறதை விட்டுட்டு டேரெக்டாக அந்த ஃபால்ஸ்லேருந்தே மேலே ஏறுறாங்க.
இந்த பொண்ணு இறங்கி போயிடுச்சு நம்ம சொன்னோடனே சேஃப்டின்றதால. இதை பற்றி இவன் தான் மாட்டிக்கிட்டு முடிக்கிறான். இவர் இந்த தலைவரும் இந்த தலைவியும் இப்படி ஷார்ட்கட்டில் இறங்கலாம்னு பார்த்தாங்க. நல்ல வேளை நான் வந்தேன், இல்லைன்னு வச்சிங்களா இந்நேரம் இன்னும் தவழ்ந்துன்னு தான் இருப்பார். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா இந்த ஆர்வ கோளாறு எல்லாம் வந்து ஸ்கூல் காலேஜ் பசங்க அப்படியே வந்து இந்த பள்ளத்தில் இறங்க பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு ரிஸ்க்குங்க. இப்போ அவன் இன்னும் கத்திட்டு இருக்கான், அங்கேருந்து வர முடியாமல். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பள்ளம், எப்படி தண்ணி எந்த அளவுக்கு வருது பாருங்க. சரி ஓகே, நம்ம மேலே ஏற வேணாம், நம்மளுக்கும் ரிஸ்க்கு தான், நம்மளும் ரிஸ்க் எடுக்க வேணாம். ரிஸ்க்கெலாம் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி ரிஸ்க்கு சாப்பிட்ற மாதிரிலாம் சொல்லிட்டு போனால் நம்ம வீடு போய் சேரணும். அம்மா எல்லாரும் வழுக்கி விழுந்துருப்போம். பையா பி கேர்ஃபுல்.
இப்போ அதெல்லாம் முழு செடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அம்மா பாம்பு இருந்தா இந்த பாறையில் காலை வச்சா நம்ம வெயிட்டுக்கு சரிஞ்சிருவானு அவ்வளோதான். Bro why bro risk, why risk? இப்படி ஷார்ட் வேவ் அது. இங்கே பாருங்க, இந்த வழி ஏறதுக்கே வந்து பயமாக இருக்குது. அந்த பொண்ணும் பையனும் இதில் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அதுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும். இதில் வந்து ஒரு 2-3 ஸ்டெப் வைக்கிறதுக்கே எனக்கு கிருகிருன்னு வந்துச்சு. கை காலெலாம் அப்படியே கூசுது. சரி ஓகே வாங்க நம்ம அங்கே போகலாம், அதான் சேஃபு. மேலே போகணும். இவன் அநேகமாக வந்து கீழே விடாமல் போக மாட்டான். இப்போ ஷார்ட்கட்டில் இப்படி ஏற போகிறான் இந்த சைடு. ஆ பாருங்க, இப்படி இந்த சைடு போடான்னா நான் இப்படி தான் போவேன், தலைகீழாகத்தான் குதிப்பேன்றான். ரைட்டு, தலைவர் சும்மா இருக்க மாட்டார் போல இது. ஷார்ட்கட்டில் போகிறார் அண்ணன். ஓகே, கேர்ஃபுல்லாக போனால் சரிதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழி தான் இறங்க போகிறோம். அவன் குண்டு பையன் எப்படியும் இறங்கிட்டான். இப்போ நம்ம இறங்க முடியுமான்னு தெரியல. சரி ஓகே வாங்க ட்ரை பண்ணுவோம். நீங்கள் யாராவது பாம்பு கிம்பு கடிச்சா கூட ஒன்றும் கேள்வி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது ஆக்சுவலாக ரிஸ்க்கு தான், தெரியாமல் மேலே ஏறிட்டோம்.
அப்பா, மேன் வர்சஸ் வைல்டில் வீடியோ பார்க்குற மாதிரியே இருக்குது எனக்கு. பயங்கர அட்வென்ச்சராக வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம். இந்த அளவுக்கு இருக்க எதிர்பார்க்கவே இல்லை. இல்லைன்னா மார்னிங்கே வந்திருப்போம். ஆஃப்டர்நூன் ஒரு 2 மணிக்கு மேலே தான் வந்தோம். மதியம் ஒரு 2 மணிக்கு மேலே தான் வந்தோம். இங்கே போயிட்டான் குண்டம் போயிட்டான்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஃபால்ஸ் ஆண்ட வந்தாச்சு.
இப்போ
ஆனால் பாறைங்கெல்லாம் பயங்கரமாக வழுக்குது. நான் வேறு செப்பல் வேறு போட்டிருக்கேன். ஆனால் ரிஸ்க்கு தான் இது.
எல்லாம் முள்ளு செடியாக இருக்குது. சுபாஷு அவன் என்ன சொல்கிற குண்டன், ஏதாவது என்னை பற்றி தப்பாக சொல்லாத, புகழ்ந்து தள்ளுன்றான். போ, அவ்வளோ ஹைட்டில் போயிட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஹைட்டு விழுந்தா என்ன வருது? சரி ஓகே, நம்ம கீழே இறங்குவோம். ஐயோ, அவன் இறங்கிட்டான் போல. இது நமக்கு தான் ரிஸ்க்கு. அப்போ கண்டிப்பாக இந்த இடம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு பேலன்ஸ் பிடிச்சாச்சு. அப்போ ஃபுல் வெயிட் இருக்குது. 80 90 கிலோ ஃபுல் வெயிட் இருக்குது. அப்பா, இது ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. இந்த பக்கம் இறங்குறான் ஃப்ரெண்ட்ஸ். இதோ இந்த பக்கம் இறங்குறான் அவன் இப்படி ஷார்ட்டாக.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேஃபாக இருக்கணும்னு நினச்சிட்டு நம்ம லைஃப்பில் எப்படி வேணாலும் நடக்கலாம், நம்ம போகிற வழி. அதனால் நம்ம கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும். ஏன்னா யானைக்கும் அடி சறுக்கும். ஸோ அதை மனசில் வச்சுட்டு நம்ம போகணும்.